புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டதாக நாராயணசாமி குற்றச்சாட்டு. பிரதமர் மோடி தடம் புரண்டிருப்பது மூன்று கட்ட தேர்தல் பரப்புரையில் தெளிவாக தெரிகிறது என்றும் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து இன்று அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது, இந்தியா கூட்டணி கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வரும் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி பிரதமரை தேர்வு செய்வார்கள் என்றும் பேட்டியளித்துள்ளார். மேலும் மூன்றாண்டு புதுச்சேரி பாஜக அரசின் சாதனை பூஜ்ஜியம்தான் என்றும், புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டதால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது என்றும், சொத்துக்களை மக்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்து விட்டதற்கு பள்ளிகளின் உட்கட்டமைப்பு சரியில்லாததே காரணம் என்றும் குற்றம் சாட்டி பேசினார்.
இந்த மூன்று ஆண்டுகளில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசினுடைய சாதனை என்பது வெறும் பூஜ்யம்தான். எந்தவித வளர்ச்சி திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை. மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. ரேஷன் கடைகள் திறக்கப்படவில்லை. பொதுமக்களே தெருவில் இறங்கி முதலமைச்சரை கேள்வி கேட்கிறார்கள், ஏன் ரேஷன் கடைகளை திறக்கவில்லை என்று. அது மட்டுமல்ல, முதலமைச்சர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட தன்னுடைய அரசின் சாதனைகளை ஒன்றை கூட பேசவில்லை. ஒரே ஒரு சாதனையை பற்றி போகும் இடமெல்லாம் பேசி வந்தார். முதியோர் பென்ஷனை ஐநூறு ரூபாய் உயர்த்தி கொடுத்தது, இதுதான் அவருடைய மிகப்பெரிய சாதனை. புதிய தொழிற்சாலைகள் ஒன்றும் வரவில்லை, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை, விலைவாசி இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. கஞ்சா, அபின் போன்றவைகள்லாம் தாராளமாக புதுச்சேரி மாநிலத்திலே உலாவுகிறது.